பாரதியார் இயற்பெயர் சுப்பிரமணிய பாரதியார். பெற்றோர் சின்னசாமி ஐயர், லட்சுமி அம்மாள். ஊர் எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம். காலம் பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை. பாரதியாரின் சிறப்பு பெயர்கள்: தேசியக்கவி, மகாகவி, காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஓர் உத்தம தேசாபிமானி, நித்யதீரர், ஷெல்லிதாசன், பாட்டுக்கொரு புலவன் பாரதி, நீடுதுயில் நீக்கப் பாடிவந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி. எட்டயபுரம் மன்னர் பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டத்தை வழங்கினார். தன்னை செல்லிதாசன் என்று பாரதியார் அழைத்துக் கொண்டார். பாரதியார் முன்னறிப் புலவன் எனப்பட்டார். பாரதியார் புதுக்கவிதைக்கு முன்னோடி ஆவார். பாரதியாரின் புதுக்கவிதையின் முன்னோடி வால்ட் விட்மன் ஆவார். தம் கவிதைகளுக்கு தாமே மெட்டு அமைத்த கவிஞர் பாரதியார். கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர் பாரதியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் சுதேசமித்திரன் என்ற இதழின் துணை ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் சக்கரவர்த்தினி என்ற இதழை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா என்ற இதழின் ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் கர்மயோகி, பாலபாரதம் போன்ற ஆங்கில இதழை நடத்தினார். சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் பாரதியார். பாரதியார் மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராகப் பணியாற்றினார். ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு போன்ற உரைநடை இலக்கியங்களை எழுதியவர் பாரதியார். பதினான்கு மொழிகளில் நல்ல புலமை பெற்றவர் பாரதியார். பாரதியாரின் பாடல்களில் முப்பெரும் பாடல்கள் என்பன கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம் கண்ட காவியம் எனப்படுகிறது. பாரதியார் பாடல்களை முதலில் அறிமுகம் செய்தவர் பரவி சு. நெல்லையப்பர். பாரதியின் படத்தை வரைந்தவர் ஆர்யா என்ற பாஷ்யம். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் வ. ரா. என்கிற ராமசாமி அய்யங்கார். பாரதி சங்கத்தை தோற்றுவித்தவர் கல்கி. பாரதியார் தனது பூணூலை கனகலிங்கம் என்பவருக்கு அணிவித்தார். பங்கிம் சந்திரரின் வந்தே மாதரம் பாடலை தமிழில் மொழிபெயர்த்து சக்கரவர்த்தினி இதழில் வெளியிட்டார் பாரதியார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் செல்லம்மாள் என்பவரை பாரதியார் திருமணம் செய்தார். விவேகபானு என்ற இதழில் பாரதியாரின் தனிமை இரக்கம் என்னும் பாடல் முதன் முதலில் அச்சேறியது. பாரதியாரின் ஞானகுரு நிவேதிதா தேவி. அச்சில் ஏறிய பாரதியாரின் முதல் நூல் ஸ்வதேச கீதங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு.
பாரதியாரின் நூல்கள்: புதிய ஆத்திச்சூடி, நவரத்தினக் கதைகள், சின்ன சங்கரன் கதை, விநாயகர் நான்மணி மாலை, குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, சுயசரிதை பாரதியார், பாரதி அறுபத்தாறு. ஞானப் பாடல்கள், தோத்திரப் பாடல்கள், விடுதலைப் பாடல்கள், பாரதியார் பகவத் கீதை, பதஞ்சலி யோக சூத்திரம், நவதந்திரக் கதைகள் இந்தியா, உத்தம வாழ்க்கை சுதந்திரச் சங்கு, ஹிந்து தர்மம் காந்தி உபதேசங்கள், சின்னஞ்சிறு கிளியே. ஞானரதம், பகவத் கீதை, சந்திரிகையின் கதை, தராசு, பாஞ்சாலி சபதம், பொன்வால் நரி, ஆறில் ஒரு பங்கு. பாரதியார் பகவத் கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார். பாரதியாரின் பாடல்களை முதன் முதலில் வெளியிட்டவர் வி. கிருஷ்ணசாமி ஐயர். பாரதியாரின் புகழுரைகள். பாரதியார் ஒரு அவதார புருஷர். இவர் நூலைத் தமிழர் வேதமாகக் கொள்ள வேண்டும் என்று கூறியவர் பரவை சு. நெல்லையப்பர். பாரதியை நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும். இந்தியன் நான் என்றிடும் நல் இறுமாப்பு உண்டாம். இதனைக் கூறியவர் நாமக்கல் கவிஞர். பைந்தமிழ்த் தேர்ப்பாகன் செந்தமிழ்த் தேனீ சிந்துக்குத் தந்தை குவிக்கும் கவிதைக் குயில் இந்நாட்டினைக் கவிழ்க்கும் பகையைக் கவிழ்க்கும் கவி முரசு நீடுதுயில் நீக்கப் பாடிவந்த நிலா காடு கமழும் கற்பூரச் சொற்கோ? கற்பனை ஊற்றாம் கவிதையின் புதையல் திறம் பாடவந்த மறவன் புதிய அறம் பாடவந்த அறிஞன் என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன் தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும். இவ்வாறு கூறியவர் paarathithaasan. பாரதியார் உலகக் கவி. அகத்திலே அன்பும் பரந்துயர்ந்த அறிவினிலே ஒளியும் வாய்ந்தோர். ஓரூருக் கொருநாட்டுக்குரியதான ஓட்டைச்சாண் நினைப்புடையர் அல்லர். வீரர் அவர். மக்களிலே மேல் கீழ் என்று விள்ளுவதைக் கிள்ளி விடவேண்டும் என்பார். சீருயர்ந்த கவிஞரிடம் எதிர்பார்க்கின்ற செம்மை நலம் எல்லாமும் அவர்பால் கண்டோம். இவ்வாறு பாரதியாரைக் கூறியவர் paarathithaasan. பாரதியாருடைய மேற்கோள்கள்: யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிபோல் இனிதாவ தெங்கும் காணோம். நமக்குத் தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதுஞ் சோராதிருத்தல். தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர். தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். சொல்லில் உயர்வு தமிழ்ச் சொல்லே அதைத் தொழுது படித்திடடி பாப்பா. சென்றிடுவீர் எட்டுத் திக்கும் கலைச் செல்வங்களைக் கொணர்ந்திங்குச் சேர்ப்பீர். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையைக் கொளுத்துவோம். ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ்வம் இந்த நாட்டிலே.
ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை சாதியில். வாழிய பாரத மணித்திரு நாடு. எல்லாரும் ஓர்குலம் எல்லாரும் ஓரினம் எல்லாரும் இந்நாட்டு மன்னர். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவர்க்கும் தாழ்வு. பள்ளித் தலமனைத்தும் கோவில் செய்குவோம். புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறி வித்தல். உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம். மனதில் உறுதி வேண்டும் வாக்கிலே இனிமை வேண்டும் நினைவு நல்லது வேண்டும். பக்தி செய்வீர் செகத்தீரே பயனுண்டு பக்தியாலே. காதல் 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 போயின் காதல் போயின் சாதல் சாதல் சாதல். பாட்டினில் நெஞ்சைப் பறிகொடுத்த பாவியேன். பாட்டினைப் போல் ஆச்சரியம் பாரின்மிசை இல்லையடா. தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம். காக்கை குருவி எங்கள் சாதி நீள் மலையும் கடலும் எங்கள் கூட்டம். முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனிற் சிந்தனை ஒன்றுடையாள். தருமத்தின் வாழ்வுதன்னைச் சூது கவ்வும் தருமம் மறுபடியும் வெல்லும். செந்தமிழ் நாடென்ற போதினிலே இன்பத் தேன்வந்து பாயுது காதினிலே. பழமை பழமையென்று பாவனை பேசலன்றி பழமை இருந்த நிலை கிளியே பாமரர் ஏதறிவார். ஒளி படைத்த கண்ணினாய் வா வா எல்லாரும் இந்நாட்டு மன்னர் சாதிகள் இல்லையடி பாப்பா. தேடிச் சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடித் துன்பமிகு உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரைகூடிக் கிழப்பருவம் எய்திக் கொடுங்கூற்றுக் கிரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேனென்று நினைத்தாயோ? இதனைக் கூறியவர் பாரதியார். கவிதை எழுதுபவன் கவியன்று. கவிதையே வாழ்க்கையாக உடையோன் வாழ்க்கையே கவிதையாகச் செய்தோன் அவனே கவி. மன்னும் இமயமலை எங்கள் மலையே மாநில மீதிதுபோல் பிறிதில்லையே இன்னரு நீர்க்கங்கை ஆறெங்கள் ஆறே இங்கிதன் மாண்பிற்கெதிர் எது வேறே என்று பாரதியார் பாடியுள்ளார். வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநிலத் தாயை வணங்குதும் என்போம். இதனைக் கூறியவர் பாரதியார். வங்கத்தில் ஓடிவரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்யும் நதிநீர் இணைப்புத் திட்டத்தை விடுதலைக்கு முன்பே கனவு கண்டவர் பாரதியார்.
இந்திய விடுதலைப் போராட்டத்தை பாரதப் போராகவும், பாஞ்சாலியை பாரத மாதாவாகவும் உருவகப்படுத்தி மகாகவி பாரதியார் படைத்த படைப்பு பாஞ்சாலி சபதம் ஆகும். பாஞ்சாலி சபதம் வியாசரின் பாரதத்தைத் தழுவி எழுதப்பட்டது ஆகும். பாஞ்சாலி சபதம் இரு பாகங்கள் சூழ்ச்சிச் சருக்கம், சூதாட்டச் சருக்கம், அடிமைச் சருக்கம், துகிலுரிதல் சருக்கம், சபதச் சருக்கம் என ஐந்து சருக்கங்கள் நானூற்று பன்னிரண்டு பாடல்கள் கொண்டது. பாரதியாரின் நூல்கள் தமிழ்நாடு அரசினால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு நாட்டுடைமையாக்கப்பட்டன. இந்தியாவிலேயே முதன் முதலில் நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கியம் பாரதியாருடையதாகும்.